அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஐந்தாம் வகுப்பு கணக்கு தான் போட போகிறோம். லக்ஷனா எழுது, லக்ஷனா கணக்கு எழுது. மதர் கேவா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் இது ஸ்டேட் போர்ட் சிலபஸ். லக்ஷனா எழுது. Mother gave, M O T H E R, mother gave, G A V E, gave, mother gave two by eight. Two by eight எப்படி சொல்லலாம் அதை? Two by eight of guava, G U A V A, guava to Meena, M E E N A, Meena. மீனாக்கு கொடுக்குறாங்க. And three by eight and three by eight of guava, G U A V A, கோவானா கொய்யாப்பழம். Guava to Geetha, guava to Geetha, G E E T H A, capital லெட்டர்ஸில் போடணும் பேர்லாம் எழுதும்போது. கீதா மீனா. அப்போது ஃபைண்ட் அவுட் the total எவ்வளோ கொடுத்துருக்காங்க? கோவா எவ்வளோ இருக்கு? சொல்யூஷன் பார்ட், சொல்யூஷன் பார்ட்டில் என்ன எழுதணும்? Guava to Meena, G U A V A, guava to மீனாக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க இங்கே? டூ பை எயிட் எழுதிக்கோ. கோவா டு மீனா, மீனாக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? Two by eight, two by eight முடிச்சுட்டு சீக்கிரம் டூ பை எயிட். அடுத்து வந்து guava to Geetha, G U A V A, guava to Geetha. கீதாக்கு கோவா எவ்வளோ கொடுக்குறாங்க? Three by eight. Geetha, G E E T H A, Geetha எவ்வளோ வருது? Three by eight, three by eight. Guava to Meena two by eight, guava to Geetha three by eight. அப்போ total guava all together, guava to Geetha total together, all together, all டுகெதர்னா எல்லாம் சேர்த்து எவ்வளோ வருது? ஆல் டுகெதர் எழுதுமா. All together is equal to, all டுகெதர்னா plus பண்ணணும், two by eight plus three by eight. Denominator ரெண்டுமே சேமாக இருக்கு எழுதுமா, அதனால எயிட் அப்படியே போட்டுடணும். டூவும் த்ரீ கூட ஆட் பண்ணணும். டூக்கு அப்புறம் த்ரீ ஆட் பண்ண, டூக்கு அப்புறம் த்ரீ ஃபோர் ஃபைவ். அப்போ ஆல் டுகெதர்னா எவ்வளோ ஆன்சர் உனக்கு? Three five by eight எழுதிக்கோங்க. Mother gave two by eight of guava to Meena and three by eight of guava to Geetha. ஒரு அம்மா டூ பை எயிட் வந்து ஒரு ஒரு கோவானா ஒரு எழுதுமா, கோவானா ஒரு கொய்யா பழம் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த கொய்யா பழத்தை எட்டு பாகமாக பிரிக்கிறாங்க. எட்டு பாகமாக பிரித்து மொத்தம் இந்த பார்ட்ஸ் வந்து எயிட் பார்ட்ஸாக பிரிக்கிறாங்க. எயிட் பார்ட்ஸில் ரெண்டு பீஸ் வந்து எட்டு பீஸில் ரெண்டு பீஸ் வந்து மீனாக்கு கொடுக்குறாங்க, மூணு பீஸ் வந்து கீதாக்கு கொடுக்குறாங்க. அப்போ மொத்தமாக அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து எத்தனை கொடுத்துருக்காங்க எட்டு பீஸில் அப்படின்னு. அப்போது denominators are same, eight eight சேமாக இருக்க. அப்போது டூ பீஸும் த்ரீ பீஸும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போது two by eight plus three by eight, eight denominator அப்படியே போட்டுட்டு டூவும் த்ரீ ஆட் பண்ணால் டூ இந்த மாதிரி த்ரீ இந்த ஃபிங்கர், டூக்கு அப்புறம் த்ரீ ஃபோர் ஃபைவ். இதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான மேக்ஸை ட்ரை பண்ணுங்கள். Thank you.